كريم بعد لا تقوم فيه ابدا لمسجد اسس على التقوى من أول يوم احق ان تقوم فيه صدق الله العظيم الله يكرمك اليكم و ربك சூறாவின் உடைய இறுதி பகுதியில் இரண்டு பள்ளிவாசல்களை பற்றி அல்லாஹ் சொன்னான் ஒரு பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல் இன்னொரு பள்ளிவாசல் மஸ்ஜித் என்று ஒரு பள்ளிவாசல் இந்த குபாவுக்கு பக்கத்திலேயே கட்டப்பட்ட பள்ளிவாசல் இந்த இரண்டை குறித்த செய்திகளும் இன்றைக்கு வந்தது குபாபல் நிவாசல் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனவர்கள் எல்லாருக்கும் தெரியும் மதீனாவில இருந்து சற்று உயரமான பகுதியில் மதீனாவில இருந்து தெற்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய வரலாற்றை உள்ளடக்கிய பள்ளி ஹுபாபல் குபாபை ஹரம் என்று சொல்லலாம் ஹரம் ஷரீப் என்கிற வார்த்தை உலகத்தில் நாலு பள்ளிவாசல்களுக்கு மட்டும்தான் சொல்லப்படும் ஒண்ணு மசித் நபவி ஹரம் ஷரீஃப் மஸ்ஜித் முகத்தஸ் ஹரம் ஷரீஃப் நாலாவதாக உலா பள்ளிவாசல் ஹரம்சரி காரணம் காவத்துல்லாவானாலும் குபா இந்த ாலும்ழங்கிய செல்லும் இதை கட்டுகிற போது நேரடியாக பங்கெடுத்திருக்கிறார்கள் அதனால் இவங்களை ஹரம் என்று சொல்லுகிறோம் இஸ்லாமிய வரலாற்றில் பெருமானா செல்லாக வழங்கி செல்ல உடைய காலத்தில் முஸ்லிம்கள் ஒன்றாக இணைந்து நின்று தொழுத பள்ளிவாசல் குபாதான் முதல் பள்ளி மக்காவில் இருந்த பதிமூன்று ஆண்டு காலம் அப்படி ஒரு பள்ளிவாசல் அமைத்து எல்லா முஸ்லிம்களும் நின்று தொழும் சூழ்நிலை மக்காவில் இல்லை மக்காவிலே இருந்து அவர்கள் விடை பெற்று போனதற்கு பிறகு ஹிஜ்ரத்து போகிறார்கள் ஹிஜ்ரத்துக்கு போய் மதீனாவில் நுழைஞ்ச பிறகு நபவே உருவாகிறது ஆனா மதீனாவில் நுழையிறதுக்கு முன்னாடியே மதீனாவின் வெளியில் மதீனாவின் ஊருக்கு எல்லையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் எனவே உலக வரலாற்றில் இந்த உம்மத்து எங்காவது ஜமாத்தோடு நின்று ஒன்றாய் தொழுத முதல் பள்ளிவாசல் எது என்றால் அது குபாக் பள்ளிவாசல் தான் உபா என்பது அசல்ல அந்த இப்போ அந்த பள்ளி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிணறுக்கு பேரு குபா அங்க பள்ளிவாசல் கட்டினதுனால அந்த கிணத்தோட பேரே வச்சுட்டாங்க குபா பள்ளிவாசல் மட்டுமல்ல ஒரு சின்ன கிராமம் அந்த கிராமத்துக்கும் சேர்த்து உபா என்றே பெயர் வைத்து விட்டார்கள் எனவே குபா கிராமத்தில் குபா கிணற்றின் அருகில் கட்டப்பட்ட குபா பள்ளிவாசல் அங்க குடியிருந்தவங்களுக்கு எல்லாம் பேரு பனு அம் ரிபுனு என்று அவர்களுக்கு பெயர் அவர்களை அல்லாஹ் இந்த பள்ளிவாசனை குறித்து இன்றைக்கு சொல்லுகிற போது என்ன பெயர் சொல்லுகிறான் தெரியுமா நம்ம தப்புவா இரையச்சத்தின் மீது கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று சொல்லுகிறார் அதாவது உண்மையான தப்புவா பள்ளிவாசல் என்று சொல்லலாம் குபா பள்ளிவாசலினுடைய இன்னொரு பெயர் அது தப்பவா பள்ளிவாசல் வாசல் பெருமானா செல்லவரை செல்லவங்க போறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கிளம்பி போனாங்க இல்லையா போனவர்கள் யாரும் மதினாவுக்குள்ள என்றாகல வந்த பிறகு மதினாவுக்குள்ள போலாம் அதுவரை வெளியே தங்குவோம் அப்படின்னு தங்கியிருந்தாங்க அதுல போனவங்க உமரதியாகவனுக்கு ஒன்று சாதி ரதிகளில்லாதவனுக்கு ஒன்று அபு சதமா போனோம் ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா இப்படி சேர ஆரம்பிச்சவங்க கடைசி போறதுக்குள்ள எழுபது எண்பது பேர் சேர்ந்துட்டாங்க வந்ததற்கு பிறகு முதலாவிற்குள்ள போவது செல்லா போலீங்க விசெல்லாம் மூன்று பேரோடு வருகிறார்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒன்னு நபி செல்லா இன்னொன்னு அபூவுக்கு ரத்தி இன்னொன்னு எல்லாம் சேவகர் ஆமிரா இந்த மூணு பேருக்கும் வழிகாட்டுவதற்கு போவதற்கு முன்னா உபாவிலேயே இந்த இடத்துல நீங்க எல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டுவோம் பள்ளிவாசல் கட்டி ஜமாத்தாக இங்க இருக்கிற மக்கள் முதல்ல வந்து சந்திக்கிறவங்க எல்லாம் சந்தி கேட்டோம் நாங்கள் செல்லும் மூணு நாள்ல பள்ளி ரெடி ஆயிடுச்சு நீண்ட ப்ராசஸ் எல்லாம் இல்ல நம்மள மாதிரி ஆறு மாசம் ஒரு வருஷம் எல்லாம் இல்லை சும்மா கல் தூக்கி வச்சு பூசி போட வேண்டியது மேல பந்தலை போட வேண்டியது அவ்வளவுதான் பெரிய கட்டுமான பணி எல்லாம் ஒண்ணும் இல்ல செல்லாசன் தங்கி இருந்த நாட்கள் திங்கக்கிழமை சாயந்தரம் போறாங்களா பொதுவா பொங்கி செவ்வாய் புதர் ஜியம் வெள்ளி காலையும் கிளம்பிட்டாங்க மூன்று நாள் தங்கி இருக்காங்க செல்லாச்சு மூன்று நாள்ல ஆயிடுச்சு அப்போ டெய்லியும் தூக்குறது தூக்குறதுனாலையும் பார்த்தாங்க சூழ்நிலை மண்ணு பூச வேலையும் பார்த்தாங்க ரமீசெல்லா அதனாலதான் அந்த கொள்ளைவாசலையெல்லாம் தோல்கிறது பெருமை பாக்கிய பிரசுறுதலா கை வச்சு கட்டண கொலைவாசலுக்கு அவைகளுக்கு ஹரல் சரி பேர் சொல்லுவோம் ரெசெல் அல்லாவோ அனைக்கு அங்க அஹ் தங்கி இருந்த போதுதான் இந்த கட்டணப்படி உமரது எல்லாம் அபுபக்கிறது எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கல்லை தூக்கி அந்த கொள்ளையை கட்டினாங்க கல்லு தூக்குன உடன்தான் அந்த பனு அப்டின்னு அவங்க வேக வேகமா வந்தாங்க நீங்க எல்லாமா கல்லு தூதரே அப்படின்ட்டு கொடுங்க வந்தப்போ கல்செல்லாசினாங்க போய் வேற கல்லு வேணா எடுத்துக்கோ எங்கிட்ட இருந்து இந்த கல்லு வாங்காத நான் எடுத்து வைக்கிறேன் சுமக்கறதுல என்னை விட நீ பலசாலி இல்ல அல்லாட்ட இந்த கூலி வேணாம்னு சொல்றவும் நான் இல்ல அதனால வந்து எனக்கு அல்லாட்ட கூலியும் வேணும் நானும் உன்னோட சுபகரம் தான் நீ போய் வேற கல் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லலாம் சாயந்திரமா சாயந்தரம் வரை நிறைய வந்து சந்திப்பாங்க குபாவுடைய பள்ளிவாசல் இடத்துல கன்சூம் அப்படின்னு ஒருத்தருடைய வீடு இருந்தது நைட்டு தூங்குறது சுல அங்கதான் தூங்குவாங்க அந்த மூணு நாள் கன்சூம் உடைய வீட்டுல இந்த பக்கம் ஒரு இடம் இருந்தது அவரு திருமணம் ஆகாத ஒருவர் அங்க இருந்தார் சாது திவுத உதவி சொல்லி சாகுறது எல்லாம் அவர் வந்து திருமணம் ஆகாதவர் வீடு தனியா இருந்தது அதனால ரம்செல்லா செல்லம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு காலை நேரத்துல மாலை நேரத்துல ரசிகல்லாவை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க ரசிகர்களா வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி பரவிச்சு உள்ளுக்குள்ள முழுக்குள்ள இருந்து எல்லாம் வர ஆரம்பிச்சா பதினால இருந்து ஒருத்தர் வந்து மதிநாள் ஆக உயரமோ அந்த இடத்துல நின்றுட்டு சத்தம் போட்டார் யா கைலா மக்களே கைலாங்கிறதுனாவில வாழ்ந்த ஒரு ஒரு பெரியம்மாவுடைய பெயர் வயதான பாட்டியுடைய பெயர் அதை சொல்லி எல்லாம் கிளம்புங்க சந்திக்க வர்றவங்களை எல்லாம் பாக்குறதுக்காக அந்த வீடு தோதுவாக இருந்தது இது என்னன்னா சந்திச்சது ஒரு வீடு நைட்டு தங்குனது ஒரு வீடு அந்த ரெண்டு வீடும் தான் இன்னைக்கு குபால இமாம் நின்று தொழுகு வைக்கிற இடம் கரெக்டா அந்த ரெண்டு வீடும் வந்து குபாப்பள்ளி வாசலோடு சேர்க்கப்பட்டது இப்ப நம்ம குபாப்பள்ளியுடைய மெஹராபுன்னு சொல்றோம்ல இந்த மெஹராப்ல போய் நின்னம்னா சுல்லாண்டி செல்லம் மக்களை சந்தித்த வீடும் அதுதான் கொச்சை தள்ளி இந்த பக்கம் இரவு தங்கிய வீடும் அதுதான் குபா பள்ளி வாசலை நாயக செல்லாண்டு செல்லம் கட்டி முடித்தது மட்டுமல்ல அந்த பள்ளிக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆயுசு முழுக்க ரிசுலாவ பாத்தாக்கிற வரையும் அடுத்த பத்து வருஷமும் சனிக்கிழமையான காலையில அங்க வந்து வாங்கும் குபா பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல் வாசல் இருக்கிற செல்லம் நடந்து வந்ததாகவும் அறிவிப்பு இருக்கிறது வாகனித்து வந்ததாகவும் அந்த சில இருக்காங்க அதனாலதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் குபா பள்ளியில தொடங்கதும் அங்க போறதும் அங்க துவார் செய்கிறதும் பெரிய பாகியத்திற்குரிய செயலாக இருக்காங்க அபிசல்லா அலிசல்லம் நடந்தும் வந்தார்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறதுனால அந்த ஹதீஸ் அமல்படுத்த சனிக்கிழமையான காலையில நடந்து கிளம்பிடுவான் ஏதா உபாமல் போய் அங்க தொழுதுட்டு வருவான் இந்த ஹதீஸிற்கு விளக்கப்படுத்தக்கூடிய பல்வேறு விளக்க உரையாடல்கள் குறிப்பாக இல்லாமல் புகார் ஷெரீபுடைய விதிமுறையாளர் எழுதினாரு நடந்தும் கோடை காலத்திலே வாகனத்திலும் சென்றார்கள் வெயிலின் தாக்கம் இருப்பதால் அப்போது வாகனத்திலே போவார்கள் என்று சொல்லி அதன்படி இன்னொரு அதிசவ புகாவை பற்றி இருக்கிறது பிராமிலே பதிவாகி இருக்கிறது கிளம்பி போய் இரண்டு முடித்தால் ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் அப்படின்னு நவசல்ல சொல்ல சொன்னதுல ஒரு வாக்கியம் வீட்டுல இருந்து உதவு செஞ்சுட்டு போனாலும் வருது அதனால இப்பவும் கூட உபாபள்ளிக்கு கிளம்ப கூடிய அரம்புகளை நம்ம பார்த்தோம்னா அவங்க வீட்டிலேயே உதவி செஞ்சுட்டு கிடக்குவோம் ஹதீசனுடைய ஒரு வார்த்தை கூட இந்த ஓமத்தீனா கண்டு கிடையாது நாம குபா பள்ளி வாசலுக்கு போறதா இருந்தாலும் உதாரணமா மக்கா அவர்களை இருந்து நாம ஹோட்டல்ல இருந்து எங்கே இருக்கோம் அங்க இருந்து வைக்கல இந்த ஹதீசனுடைய வார்த்தைக்காகவே நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து உதவு செஞ்சுட்டு போவோம் ஓலாம் குபாலையும் போய் உதவி செய்யலாம் குபா பள்ளிவாசலே இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் உதவி செய்யற அளவுக்குள்ள ஏற்பாடுகள் நடைபெற்று அமல் பெறார் தக்குவா நவிய தக்குவா என்னுடைய அடிப்படையில் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலில் நீங்கள் தொடங்குவது சிறந்தது அப்படின்னு எல்லாம் அல்லா சொல்றாங்க சுருக்கமா சொல்லலாம் இன்னொரு பள்ளிவாசல் இதுக்கு பக்கத்துல குரான்லயும் இந்த பக்கத்துல தான் சொல்லப்படுது நேரடியாவும் இருந்துச்சு இருந்துச்சுன்றது காரணம் சேர்ந்து முனாக்குகள் நல்ல முறை மாதிரி நடிச்சு ஒரு பள்ளிவாசல் கட்டினோம் சூழ்நாட்டை வந்து சொன்னா மழை நேரம் வெயில் நேரம் கோடை காலம் இதெல்லாம் வரவேற்க சிரமமா இருக்கு இரவு பொருள் அதனால குபாவுக்கு கொஞ்சம் தள்ளி இங்க பக்கத்துலயே நாங்க ஒரு பள்ளிவாசல் கட்டிக்கிறோம் அப்படின்னு நல்ல மாதிரி வேச போட்டு அங்க ஒரு பள்ளியை கட்டினா அசல்ல சொன்னது அபு ஆகுறேன் அவன் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தவன் கிட்டத்தட்ட யுத்த வரையும் பெருமானாரோட மோதி பார்த்து தாய் விலை யுத்தம் நடைபெற்ற போது அங்க ஓடி போனவன் அவன் தான் சொன்னானா ஒரு பள்ளி கட்டுங்க நான் வர்றேன் நான் வந்து மன்னர் கைசத்தை இருக்கிறேன் அவர் கூட படையோட நான் வருவேன் முகமது அலிக்கு இருக்காங்க இப்படி வரும்போது தங்களுக்கு ஒரு இடம் வேணும் இப்பதிக்கு நீங்களும் சிக்க கூடாது நீங்களும் சிக்காம நல்ல உள்ள மாதிரி ஒரு ஒரு பள்ளியாசல கட்டி வைங்க நமக்கு அதுதான் வந்து மறக்கிறது நமக்கு சென்று அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளியை ரெடி பண்ணிட்டோம் அவன் எவன் கட்ட சொன்னானோ அவன் வெளியே இருக்கான் இவனுக்கு நல்ல மாதிரி வந்து ரசூலுல்லா தப்புக்குன்னு ஒரு யுத்தத்துக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க வெட்டிப்படுக்கையெல்லாம் எடுக்க வச்சுட்டு இருக்கிறப்ப வந்தாங்க நீங்க வந்து முதல் தொழுகையை தொழுக வச்சு உங்க வரகத்தை எங்களுக்கு அதுவரையும் ரசோடுல்லாவுக்கு தெரியாது இவனுக்கு இப்படி ஒரு சதி திட்டத்துல இருக்கிறது தெரியாது அபு தான் உத்தரவு போட்டு கட்டிட்டு இருக்காங்கிறது தெரியாது நீங்க பரங்கத்துக்கு வந்து தொழுக வச்சு நீங்க ஏதாச்சும் சொன்னாங்க நான் கிளம்பி கிளம்பிட்டு இன்னி ஆட சப்ப நீங்க தபுக்க போயிருச்சுன்னா சந்தை திரும்பி வந்தோம்னா இச்சால நாங்க வந்து தொடங்க வைக்கிறேன்ட்டான் சூர்ல போனாங்க தப்புக்கு போயிட்டு திரும்பி வர்ற வழியிலேயே இன்னைக்கு உள்ள ஆயத்தி இறந்துச்சு இன்னைக்கு நம்ம ஓதுன அது மூணாவது நாலாவது கிழக்குல வந்துச்சு இந்த பள்ளிவாசலுக்கு நீங்க போகக்கூடாது எல்லாம் சொன்னோம் நீங்க நிக்கறதா இருந்தா அதுக்கு பக்கத்துல இருக்கிற மஸ்ஜிதுல் முஸ்லிஸு அல்தக்வா தக்வா மின் மீத கட்டமைக்கப்பட்ட இந்த பள்ளிவாசல தான் நீங்க நந்து ஹுபா போறீங்க அதுதான் நீங்க நிக்கிறது தகுதியான பள்ளியை உடைய இவனுக்கு சேர்ந்து கட்டின பள்ளி இல்ல இவனுக்கு கட்டனது எழுது தெரியுமா அப்படிந்து அல்லாஹ் சொல்ற அந்த பள்ளியுடைய நோக்கத்தை இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் அல்லதீன தஃபது மஸ்ஜிதல்லிரா இடையுது தெர் பள்ளி அது ஈமானுக்கு உள்ள பள்ளி இல்ல குஃபூர்ல உள்ள பள்ளி முஸ்லிம்களை பிரிக்கிறதுக்கான பள்ளி முஸ்லீம்களை சேர்க்கிறதுக்கு தான் பள்ளியா சென்று முஸ்லிம்களை பிரிக்கிறதுக்கான பள்ளி பதிலாக வர சூழா அல்லாத சூழோடு போர் செய்யற ஒரு எதிரியை எதிர்பார்த்து கட்டப்பட்ட பள்ளி நாடு நோக்கத்தையும் எல்லாம் சொல்லிட்டோம் இதுல அந்த பள்ளிவாசலுடைய என்னென்ன அவங்களுடைய இதோ நோக்கமோ அது கூற வந்துருச்சு இடையூறு தரும் பள்ளி குஃபூருடைய பள்ளி மொக்மீன்களை பிரிக்கிற பள்ளி அல்லாவோடு போரிடக்கூடியவனை எதிர்பார்த்து கட்டப்பட்ட பள்ளி எல்லாத்தக்கும் தீங்கி அவதா நீங்க ஒரு காலம் அங்க போக கூடாது இவ்வளவு மேல அப்புறம் ரசோனா தெரியும் செல்லம் அவர்கள் ஆயிரத்தி அறங்கல உள்ள சகாபாக்களுக்கு கூப்பிட்டு போய் இடிச்சு போட்டு வர இல்லாத மாதிரி அதுக்கப்புறம் சொன்னாசாக்கள் கடைசியா வரும்போது அந்த தீ வச்சு விட்டாங்க முழுவதுமாக இடம் கரிந்தது அதற்கு பிறகு அது குப்பை தொட்டியாக மாறியது காலம் முழுக்க நீண்ட நெடுங்காலமாக நஜீஸ்களை கொண்டு வந்து போடுகிற மிகப்பெரிய குப்பை தொட்டியாக அந்த இடம் சூலாவுடைய காலத்திலிருந்தே இருந்தது சமீபத்திய ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் கூட அந்த இடத்தை பற்றிய குறிப்புகள் அதெல்லாம் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா அந்த அடையாளங்களை எல்லாம் இப்போ அப்புறப்படுத்திட்டாங்க முதல்ல அந்த குறிப்புகளும் இருந்தது இப்ப எதுவுமே இல்லை ஆனால் அந்த இடத்தில் குப்பை தொட்டி இருந்த இடத்தில் எதுவுமே விளங்க பறவைகள் போய் உட்காராது பாடுபாடு அங்க போக முடியாது அது சாபத்து கோயில் அல்லாஹ் கூட இடம் அப்படித்தான் இருக்கும் குபாவுக்கு உபாவில இருந்து கொஞ்சம் தூரத்திலே ஒரு பள்ளிவாசல்னா குறைந்தபட்சம் தூரத்திலேயே ஆவது அங்க ஒரு பள்ளிவாசல் இங்க ஒரு பள்ளிவாசல் அங்க கொஞ்சம் தேவை இருக்கு இங்க கொஞ்சம் பேர் தேவை இருக்கு அப்படின்னு கட்டினா பரவாயில்ல இது வேணும் வேணும் இந்த பள்ளியை உடைக்கிறதுக்காக திட்டங்களோடு கட்டப்பட்ட பள்ளிவாசல் ஆக இரண்டு பள்ளிவாசல்களை பற்றி அல்லா சொன்னான் வசிதார் என்று இடையூறு தரும் பள்ளி மஸ்ஜிது தக்குவா என்று குபாவுடைய பணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எந்த இடமெல்லாம் தொழுதார்களோ துவா செய்தார்களோ அந்த இடமெல்லாம் இந்த உம்மத்திற்கு ஆக கண்ணியமாய் போற்றப்பட வேண்டிய இடங்கள் அந்த அடிப்படையில மஸ்ஜித் குபா என்பது நீண்ட நெடுங்காலமாக ஹரம் ஷரீஃபாக கருதப்பட்டு வரக்கூடிய பள்ளி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம் எல்லோருக்கும் அங்கு சென்று தொழுகுவோம் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் அல்லாஹ் எல்லோருக்கும் இந்த வாக்கியத்தை மீண்டும் மீண்டும் அல்லா வழங்குவதாக